கிராமத்து சொந்தங்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொந்தங்களே, நமது கிராமத்தில் ஆலய காரியதரிசி பொறுப்பை இருவர் சொன்னதாக பொறுப்பை எடுத்துக்கொண்ட சேகரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பார்க்க போகிறோம். இவருடைய சேகர் ஒரு கடை வச்சுருக்காப்புல. அந்த கடையில் சேகரோடு சேர்ந்து ஒருத்தர் ஒரு தரக்கரவான ஒரு கெட்ட வார்த்தையில் என்னை பேசியிருக்காப்புல. ஆனால் சேகரும் அதுக்கு வேற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காப்புல. நடக்கிற விஷயத்தை இவங்க பேசவே மாட்டாங்க. இவங்க டைவர்ட் பண்ணிவிட்டு இந்த கோயில் சொத்தையும் இந்த பணத்தையும் மொங்காம் போடுறதுக்கு, மொள்ள மாதிரி தனம் பண்ணுறதுக்கு தான் இவங்க பேசி கூடுவாங்க. இப்போ இதில் வந்து இதை நல்லா யோசித்து பாருங்கள். இந்த வருஷம் நான் ஜனவரி மாதம் நான் ஊருக்கு வந்திருந்தேன் அந்த அறுவடை சமயத்தில். அந்த சமயத்தில் கிண்ணியாம்பட்டு சந்தியா மச்சான் மகன் இனிக்க மருமகன் டிராக்டரில் வர்றாப்புல. சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மணி இருக்கும். அவர் இப்போ வரும்போது என்னை பார்த்துட்டு மரியாதை நிமித்தமாக வண்டியை வாகனத்தை அந்த பக்கம் கொஞ்சம் நிறுத்திட்டு வந்து, மாமா நான் கீழே இருந்து பேசுகிறேன், நல்லா இல்லை, அதுக்காக தான் உங்களை வந்து பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் மாமா அப்படின்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷப்பா, என்ன விஷயம், நல்லா இருக்கீங்களா, எது விஷயம்ன்ட்டு. அப்போ அவர் டிராக்டர் வாங்கின விஷயம், அந்த அறுவை மிஷினு, தண்ணி மிஷினு, அந்த ட்ரை ஏரியாவில் அறுக்கக்கூடிய மிஷினெலாம் இறக்கி நான் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாமா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்துட்டு அவரும் வேறு எந்த ஒரு விஷயமும் எனக்கு சொல்லலை. நானும் இந்த கிராமத்தில் இவங்க கொள்ளையடிச்ச சமாச்சாரம் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலை. ஏன்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லோரும் பெரும்பாலும் யூடியூப்பு பார்த்துருப்பாங்க. அதனால் நான் போய் தனித்தனியாக ஒவ்வொரு ஆள்கிட்டையும் சொல்ல முடியுமா? சொல்கிறதில்லை. நான் யாரையுமே பார்த்து நேராக எதுவும் பேச மாட்டேன். இதை பார்த்துக்கிட்டு இருந்த பொறாமை பிடிச்சவன் அந்த எதுக்க வீடு கட்டியிருக்காம இருக்குது, சௌரிமுத்து மச்சான் இடம்னு நினைக்கிறேன். அந்த வீட்டில் இருக்கிறவன் பார்த்துட்டு இவன் இந்த திருட்டு போய் சேகரோட வந்து இருந்துக்கிட்டு என்ன அவன் வீட்டு வந்த உடனே எல்லாரும் திமு திமுன்னு போகிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கான். நல்லா கிராமத்து மக்களே எல்லாம் யோசிச்சு பாருங்க. இவங்க எல்லாருமே இவங்க என்னை பார்த்த உடனேயே இவங்களுக்கு ஆகாத மாதிரிக்கே நினச்சிக்கிறாங்க. ஏன்னா இவங்க இதுலேருந்து நான் யோசிச்சு பார்க்குறேன், இவங்க ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து இவங்க தப்பு பண்ணுறாங்க. இந்த தப்பு பண்ணுறவனுக்கு தப்பு பண்ண உடந்தையாகவே இருக்கான். இவனும் ஏதோ ஒரு வழியில் இவன் வந்து ஒரு ஆதாயம் பற்றிக்கிட்டு தான் இருக்கான் இவங்கள்ட்ட இருந்து.
இப்போ இவன் பேச கண்டு தான் நான் அதை பேசுகிறேன். இதை பேசுனது கூட என்கிட்ட விவரம் சொன்னது கூட நான் தெளிவான விவரத்தை நான் கேட்டேன். அப்புறம் வந்த இடத்துல அந்த சொத்துக்களை பத்திரம் போட்டிருக்காங்கன்னு சொன்னது, அப்புறம் அந்த என்ன என்னென்னமோலாம் சொன்னேன். எல்லாருக்கும் நண்பங்க தாண்டா இருக்காங்க. உங்களுக்கு நண்பன் இருக்காங்க, எனக்கு நண்பன் இருக்கான். உங்களுக்கு நண்பன் உற்ற நண்பன் திருடுறதுக்கு கொள்ளையடிக்க இருக்கேன். எனக்கு உற்ற நண்பன் வந்து என்னென்னா என்னை உஸ்பேத்தி விடுறதுக்கு இருக்கேன், இவ்வளோதான். அப்போ நான் கேட்கும்போது நான் யாரும் சொன்னால் நீங்கள் யூடியூப்பில் போட்டு விட்ருவீங்க, யூடியூப்பில் போட்டு விட்ருவியாண்டே. உண்மையை சொன்னால் யூடியூப்பில் போட போகிறேன், அதை நான் ஆராய்ஞ்சு ஆய்வு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தான் நான் சொல்ல முடியும். இதுக்காக இல்லை நான் யோசிச்சு சொல்கிறேன், நான் சாயங்காலம் சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேன், இனிமேல் என்கிட்ட நீ பேசவே பேசாத, இந்த மாதிரி பேச்சு எனக்கு தேவையே இல்லைன்னு அறுத்து விட்டுட்டேன். இதுதான் உற்ற நண்பன். ஏன்னா ஒரே வார்த்தை முடிஞ்சு வச்சு. ஒரு நம்பகம் இல்லாத ஒரு சமாச்சாரத்தை, ஊர் சமாச்சாரத்தை எனக்கிட்ட சொல்கிறதுனால என்ன இருக்குது? அதை நான் வெளியே சொல்கிறதுனால என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. எனக்கு அப்படிப்பட்ட நண்பன் எனக்கு தேவையும் இல்லைன்னே. நீ உண்மையான நண்பனாக இருந்தால் நீ நான் பண்ணுறது தப்பு ரைட்டு நீ தீர்மானம் பண்ணி நான் நல்லா இருந்தால் எனக்கு சப்போர்ட் பண்ணு, நல்லா இல்லைன்னு விட்டுட்டு ஒதுக்கிடு, உன் உதவி எனக்கு தேவையில்லை அப்படின்னு போகிறவன் தான் நான். நீ கேட்டு தெரிஞ்சு பார்த்துக்கங்க. அதனால் எனக்கு எதுவும் குறைய போகிறதில்ல, எனக்கு கூட போகிறதில்ல எவனாலையும். ஆனால் இதே நேரத்தில் இந்த இந்த பையன் என்னை பற்றி பேசணும்னு என்ன இருக்குது? இவன் போய் ஏன் மருமையை எனக்கு சொந்தக்காரன், எங்கள் அக்கா வழியில் சொந்தக்காரன், எனக்கு வந்து இதுக்கு முன்னாடியே சொந்தக்காரரு மச்சான் சந்தியாகு மச்சான், அவங்க வழியில் வந்த மருமையை மரியாதை நீத்தமாக அற்புதமான ஒரு பிள்ளைய, அப்படிப்பட்ட மருமை உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா. டேய், சின்ன பிள்ளையில ஒரு ஆள் உயரம் பண்ண ரெண்டு மாட்டை பிடிச்சிக்கிட்டு ஒன்றரை சான் ரெண்டு சாணா இருக்கும்போது நடு ரோட்டில் ஓட்டிகிட்டு போனால்டா. இந்த அம்மாசி மாமாவும் கொட்டாமலி வீட்டு சூசா பூச்சியும் வளர்த்த ஒரு கிடா வந்து அந்த மருமையனை பின்புறத்துலேருந்து முட்டை போச்சு, ஓடிச்சு. அப்போ என் தோட்டம் என்கிட்ட இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு பேரும் அவ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தோட்டத்தில் நின்று அவன் பின்னாடி விரட்டிட்டு வந்து மோத போனோடனே ஓட்டமாக போடி அந்த அந்த கிடாயை, செம்பரி கிடாயை கொடையை கொம்பை பிடிச்சி தூக்கின வேண்டானா அந்த பு. ஆனால் அவங்க தெரியாது, இதெல்லாம் வந்து வெளியே சொல்லிக்க முடியாது. அந்த புள்ள என்ன பாசமோ எனக்கிட்ட அவ்வளோ ஒரு மரியாதையாக ஒரு அற்புதமான பேச்சை வந்து பேசிட்டு அவங்க விஷயத்தை பேசிட்டு போனாங்க. இது பொருட்களேடா இவனுக்கு, இவங்க கூடி கூடி கொள்ளையடிக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்கு வர்றவன் ஒரு நல்ல விஷயத்தை மரியாதை நிமித்தமாக வந்து பார்க்க வர்றவங்க வந்த உடனே கூட்டம் கூட்டமாக பண்ண, நான் யாருக்குடா உங்களுக்கு கெடுதல் பண்ணேன்? ஏன்டா என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஆ, என் வீட்டுக்கு ஏன் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
ஏன்டா நல்லா யோசிச்சு பாருங்கடா டேய். ஏன்னா உங்களுக்கெல்லாம் சிக்கல் சிக்கல் வந்தால் தான் நீங்கள்லாம் திருந்துவீங்களாடா? ஆ வருது, உனக்கும் சிக்கல் வருது. நான் முன்னே ஒரு தடவை வான் பண்ணியிருக்கேன், அறுபதாவது பதிவுன்னு நினைக்கிறேன். வான் பண்ணியிருக்கேன், அறுபதாவது பதிவு எடுத்து போட்டு பாரு. இப்போ என்னை தரக்குறவாக நீ வந்து அவன் சேகர் போய் கடையில் என்னை பேச வேண்டிய நெசசிட்டி என்ன இருக்குது? நான் என்ன பண்ணேன் உனக்கு? நான் ஊர் விஷயத்தை பற்றி பேசுகிறேன், நீ என் விஷயத்தை பற்றி பேசுகிற, நான் உன்னை பற்றி பேசுகிறேன். நான் ஊர் கிராம சொத்தை பற்றி பேசுகிறேன். அவன் திருட்டு பையில பற்றி பேசுகிறான். அவன் லெட்ரு எனக்கு கொடுத்துருக்கேன். அவன் நான் ஆலயத்தை பற்றி பேசியிருக்கேன், ஆலயத்தை விற்கிறதுக்கு சொத்து கொடுத்துருக்கேன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன். நான் அதை பற்றி அவனை பற்றி பேசுகிறேன். அவன் பக்கா திருடன், அவனுடைய நோட்டீஸில் பக்கா திருடன். அந்த நோட்டீஸை வச்சு அவனுக்கு போடுவேனா நஷ்டஈடு? நீ அவனை வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ வந்து குறுக்க வந்து பூந்துக்கிட்டு என்ன தரக்குறவா பேசுகிற? என்ன தரக்குறவா பேசுகிற அவனை விட்டுரு நினைக்கிறியா? ஆ வருது, இன்னும் கொஞ்ச நாளுக்கு வரும். அப்போ தான் உனக்கு உனக்கு நீ நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. அன்னைக்கே நான் அறு அறுபதாவது பதிவில் உன்னை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ நீ என்னை பற்றி கிட்ட வார்த்தையாக பேசியிருக்க. நான் தொலைஞ்சிட்டு போதுன்னு விட்டோம்னா நீ விட மாட்டேன். ஆ என்னை பற்றி நீ கெட்ட வார்த்தை பேசுகிறது என்ன இருக்குது? ஏண்டா ஊரில் ஒரு ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து மொங்க அடிக்கிறான், ஊர் மக்களை பூரா ஏமாற்றி பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணுறான், பண்ணியிருக்கேன். சரி, அப்படிப்பட்ட பண்ணக்கூடிய இடத்துல நான் இந்த ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்கிறதுனால கிராம மக்கள் எல்லாருமே அடங்கி ஒடுங்கி அடிமையாக இருந்தவங்க, அடிமையிலையும் அடிமையாக இருந்தவங்க இன்றைக்கி விவரத்தை தெரிஞ்சு இப்படியா இவங்க பண்ணியிருக்காங்க, இப்படியா பண்ணியிருக்காங்கன்னு மக்கள் பூரா அந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க உங்களை பற்றி. நீங்கள் இப்போவாவது திருந்த மாட்டீங்களா? நீங்கள் திருந்த மாட்டீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாம் வேறு வே ரூட் இருக்குது. அதுக்கு என்னையா கெட்ட வார்த்தை பேசுகிற? ஆ நீ கெட்ட வார்த்தை பேசுகிறோன்னா அவன் என்ன மொத்தணும்னு பேசுவானா? அவன் மொத்திடுவானா என்ன? அவன் மொத்திடுவானாடா? டேய், நீ எனக்கு நேரம் நின்று அந்த கெட்ட வார்த்தை பேசிட்டு பார்ப்போம். இல்லை நான் அவன் சொன்னான் இல்லை அந்த வார்த்தையை சொன்னவன் அவனை வந்து என்னை மொத்தம் சொல்லு. என்னடா பேச்சு பேசிக்கிட்டு தெரியா? நான் சொன்னது தப்புன்னா எனக்கு சொல்லுடா. நீங்கள் இப்படி தப்பு சொல்லு எனக்கு சொல்லு. நீ ச நீ சர்டிஃபிகேட் நீ ரெண்டு பேரும் எதுக்கு தே பேசுறியா? எதுக்கு கூடி பேசுறியா? அவன் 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 திருட்டு பையங்கிறதுக்கு இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நீ வந்து என்ன தரக்குறா பேச வேண்டிய நெசசிட்டி என்ன இருக்குது? ஆ அங்கேயே உங்கள் பக்கத்துலேயே வச்சுக்கிடுவீங்க, அங்கேருந்து நியூஸு கொடுப்பீங்க, அந்த நியூஸை எனக்கிட்ட கடத்த விடுவீங்க, நான் என்னத்தையாவது பேசுவேன், அதை வச்சு நீங்கள் குளிர் ஆயலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி தானே? நீங்கள் ஊரில் திருட்டு பயலுகளா, உங்கள் புத்தி உங்களை விட்டு போகவே போகாதுடா. அந்த திருட்டு பைய கணக்கெல்லாம் நான் உன்னையும் சேர்த்து வச்சுருக்கேன்.
ஆ இந்த திருட்டு பைய கணக்கெல்லாம் உன்னையும் சேர்த்து வச்சு நீ எதுக்கு என்னை பற்றி பேச வேண்டியிருக்கு உனக்கு? உன்னை பற்றி நான் எதாவது பேசுனேன்னா ஏன்னா என்னோட ரெக்கார்டில் மாட்டினவனை பண்ணினால திருட்டு பயல்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நீ ஏன்டா அதுக்குள்ளே வந்து இந்த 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 ஒட்டுண்ணி மாதிரி நீ எதுக்குடா கொண்டு ஓட்டுற? ஏன் அவன் வீட்டுக்கு நேரம் பக்கத்தில் ரெண்டு பேரும் பேசி ஓட்டி ஓட்டி பேசி வச்சிருக்கீங்களோ? ஒரு ஓட்டும் எனக்கு ஓட்டாது தெரிஞ்சு வச்சுக்க. ஒதுங்கிட்டு நான் விட்டுட்டு போவேன். என்ன ஓட்டுனீனாக்க உனக்கு சிக்கல் மேலே சிக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிக்கல் உண்மையான சிக்கலாக தான் இருக்கும். அவதூறான செயல் எவரையும் தூண்டி விட்டு எதுவும் நியாயமான சிக்கலாக இருக்கும். பார்த்துக்க, நல்லா இப்போ புரிஞ்சு நடந்துக்க. எனக்கிட்ட சபரிமுத்து சொல்லிட்டு போனதை நான் இப்போ சொல்கிறேன். ஒதுக்கி விட்டது செல்வராஜ் மருமையனுக்கு விட்ட ஒதுக்கி விட்டதை நீ அபகரித்து வச்சுருக்க. உனக்கிட்ட சொல்கிறேன் அந்தோணி, உனக்கிட்ட தான் சொல்கிறேன், நீ அபகரித்து வச்சுருக்க. நீ எந்த வகையில் அபகரிச்சாலும் நீ கோர்ட்டில் நிரூபித்து காட்டிக்க. இனிமே செல்வராஜ் மச்சானுக்கு ஒதுக்கி செல்வராஜ் மருமையனுக்கு ஒதுக்கி விட்டதாக சொன்ன சவரிமுத்து மச்சான் அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்துட்டு போக நீ சொல்ல வேண்டியனே, அவர் திம்மு திம்மு ஏறாரு அன்னைக்கு சொல்ல வேண்டியனே. நீ இன்னைக்கு அபகரித்து வச்சுருக்கேன்னு நான் சொல்கிறேன். அவர் என்னட்டே சொல்லிட்டு போனார். நான் தான் அந்த கேஸில் அவருக்கு சா சாதகமாக சாட்சி சொல்ல வருவேன், உண்மையை சொல்ல வருவேன். அவர் என்ன சொன்னார், நீ அப்படி பத்திரம் கத்திரம் போட்டிருக்க நீ சொன்னீங்கன்னா அது பொய், போர்சரி ஆகணும். நீ இப்போ பேசுனதுனால நான் இந்த உண்மையை சொல்ல வேண்டிய வருது. நான் யார்ட்டையும் இது வரலும் சொல்லலை. இனிமேல் மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டடா, நீ உடச்சிக்கிட்டு இருப்பியா? உண்மையை சொல்லிட்டேனா? ஆ இறந்து போன மச்சினே சபரிமுத்து எனக்கிட்ட சொன்ன விஷயம், என் மருமையனுக்கு அந்த இடத்த நான் ஒதுக்கி விட்டுருக்கப்பா அப்படின்னு சொன்ன விஷயம் நீ இப்போ அபகரிச்சுக்கிட்டு இருக்க. அது எப்படி அபகரிச்சுருக்கேன்னு எனக்கு தெரியாது. அப்படியே நீ ரெக்கார்டு ரெக்கார்டு பண்ணி பண்ணியிருந்தாலும் அது போர்சரி ரெக்கார்டாக தான் இருக்கும். இதை நீ இனிமேல் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். போதுமா உனக்கு திருப்தியா? நீ இந்த யூடியூப்பை கொண்டுட்டு போய் எங்கே வேணாலும் போடு. இருக்க முடியல உன்னால். இல்லை என்னை போய் தரக்குறவன் என்ன ஏதுன்னு இல்லாமல் திட்டுறது எதுக்கான என்ன திட்ட? உன் மச்சனை என் வீட்டில் வந்து எனக்கிட்ட பேசும்போது உனக்கு என்ன கடுப்பு, உனக்கு என்ன பொறாமை? ஏன்னா அவர் ஏன் செல்ல மருமேண்டா? ஒரு வார்த்தைக்கு என்னை பார்த்தா எவ்வளவு மரியாதையாக நினைக்கிறவர். உன்ன மாதிரி மடப்பயல் மாதிரி இல்லைடா. மரியாதைனா என்னால் தெரியாத வகையில எல்லாம் இருக்கலடா. இந்த ஊரில் நல்லா கற்றுக் கொடுத்துட்டாங்கடா, எல்லாத்தையும் கற்று உங்கள்கிட்ட எல்லாம் விதைச்சி விட்டுட்டாங்க. இன்னமே யார் உனக்கு சாட்சி வர்றான்னு பார்க்குறேன். வா. ஆ சொத்தை அபகரிச்சுக்கிட்டு இருக்கிறதும் இல்லாமல் பாவம் அவருடைய பிள்ளைகளாம் அங்கிட்டு இங்கிட்டு கிடந்தோன்னா உனக்கு சாதகமாகி போச்சு. நீ அபகரிச்சு வீட்டை கட்டிக்கிற இப்போ சொல்லு, நான் கிரையம் வாங்கினேன்னு சொல்லுவேன். சொல்லு, சொல்லி ஜெயிச்சு வா, அப்போ தான் உனக்கு புத்தி வரும். ரைட்டு மக்களை, கிராமத்து மக்களை இதை தெரிஞ்சுக்கிட்டே சரி. ஏன்னா அவன் என்னை தரக்குறைவாக திட்டினதுனால உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன். தொலைஞ்சிட்டு போனான்னு இருந்தேன். அவன் ஏன்னா எங்கள் பெரியப்பாரு மாயனுடைய மச்சி சம்பந்தி, அதனால் தொலைஞ்சிட்டு போகிறான்னு இருந்தேன். இவன் என்னை தரக்குறைவாக திட்டினதுனால இதை சொல்ல வேண்டிய வந்துருச்சு, சொல்லிட்டேன். ரைட்டு, சந்தோஷம். கிராம மக்களுக்கு நன்றி.